Hello viewers, welcome to News Now Tamil channel. நம்ம சேனலில் லவ்வர்ஸ் டே ஸ்பெஷலாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அது எல்லாத்தையும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் Love Locks அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மூவிஸ்லையும் இல்லைனா ஃபாரின் கல்ச்சர்லேயும் இதை பார்த்துருப்பீங்க. லவ்வர்ஸ் அவங்களோட பேரை பூட்டுகளில் எழுதி அதை பொதுவான ஒரு இடத்துல கொண்டு போய் லாக் பண்ணுவாங்க. அதோட கீயை தூக்கி போட்டுருவாங்க. இதை லவ் பிரேக்கப் ஆகாமல் இருக்கிறதுக்காக பண்ணுறாங்க. இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆனது செர்பியாவில் நடாங்கிற ஸ்கூல் டீச்சர் ரெல்ஜா அப்படிங்கிற ஆர்மி ஆஃபீஸரை லவ் பண்ணுறாங்க. ரெல்ஜா வேர்ல்டு வார் ஃபஸ்ட்டில் நடாவை விட்டுட்டு வாருக்கு போகிறாரு. ஆனால் அவர் திருப்பி வரவே இல்லை. இதில் ஷாக் என்னென்னா, அவர் கிரீஸில் இருக்கிற இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நடா ரொம்பவே ஹார்ட் ப்ரோக் ஆகுறாங்க. அதை தாங்கிக்க முடியாமல் அவங்க இறந்தும் போயிடுறாங்க. இந்த சம்பவத்தை பார்த்து அங்கே இருக்கிற லோக்கல் உமன் ஒருத்தவங்க அவங்களோட பேரையும் அவங்களோட லவ்வரோட பேரையும் ஒரு பூட்டில் எழுதுறாங்க. அதை அங்கேருந்த ஒரு பிரிட்ஜில் போய் லாக் பண்ணுறாங்க. அந்த பிரிட்ஜ் நடாவும் ரெல்ஜாவும் மீட் பண்ணுற இடம். அவங்களோட லவ் எப்போதுமே பிரேக் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை அவங்க செய்கிறாங்க. இதுக்கப்புறம் இதை நிறைய பீப்புள்ஸ் ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் அந்த லவ் லாக் கான்செப்ட் ஆரம்பிக்குது. 2000இல் இது ரொம்பவே பாப்புலர் ஆகுது. முக்கியமாக மூவிஸ்னாலையும் சோஷியல் மீடியாவாலையும். பாரிஸில் இருக்கிற ஒரு பிரிட்ஜ் பாண்டெஸ் ஆர்ட் பிரிட்ஜ், இது லவ் லாக்கு ரொம்ப ஃபேமஸான லொக்கேஷன். ஆனால் இங்கே ஒரு ட்ராஜடி நடந்திருக்கு. 2015இல் இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 டன் அளவுக்கு பூட்டுகள் நிறைஞ்சிருக்கு. அதனால் அந்த பிரிட்ஜோட ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிடுச்சு. அத்தாரிட்டிஸ் அந்த பூட்டுகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதே போல் பூட்டு மாற்றத்துக்கு இருந்த அந்த பிளேஸெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கிளாஸில் வந்து பேனல்ஸ் போட்டாங்க. ஃபர்தராக யாரும் பூட்டு போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணாங்க. இருந்தாலும் லவ் லாக் இப்போ நிறைய சிட்டிஸில் இருக்குது. ரோமில் இருக்குது, சியோலில் இருக்குது, மாஸ்கோவில் இருக்குது. அவங்களோட வரலாறு மிக்க இடங்களை பாதுகாக்கிறதுக்காகவே இந்த மாதிரி பூட்டு போடுற கலாச்சாரத்தை அவங்க ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. இப்படி பூட்டு போடுறதுனால நிறைய பிரச்சனையும் ஏற்படுது. நிறைய கப்பல் என்ன பண்ணுறாங்கன்னா, பூட்டு போட்டுட்டு அந்த பூட்டோட சாவியை பக்கத்தில் இருக்க ரிவர்லேயோ லேக்லேயோ கொண்டு போய் போட்டுடுறாங்க. அதனால் மெட்டல் பொல்யூஷன் ஏற்படுது. மெட்டல் வாட்டரில் ரொம்ப நேரம் இருக்கும்போது அது துரு பிடிக்கும். அதனால் அக்வாட்டிக் லைஃப் அது ரொம்ப பாதிக்குது. ஒரு சில சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா கீ பின்ஸ் அப்படின்னு இதுக்காகவே தனி குப்பை தொட்டிலாம் வச்சுருக்காங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி பூட்டு போகிறதுனால அந்த ஒரிஜினல் லொக்கேஷனே பார்த்தீங்கன்னா மறைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டாக பல நாடுகளில் டிஜிட்டல் Love Locks கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சியோல் டவரில் பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் லாக் இருக்குது. இதுக்கு ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணால் போதும், நம்ம அங்கே லாக் பண்ணலாம். சில பேர் உட்டன் பிளாக்ஸை யூஸ் பண்ணி அதுக்கான ஏரியாஸை கொடுக்குறாங்க, அதுலேயும் நம்ம லாக் பண்ணிக்கலாம். இன்னும் சில ஏரியாஸில் அந்த பூட்டுக்கு பதிலாக பிளான்ட்டை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதையுமே பார்த்தா ப்ரொமோட் பண்ணுறாங்க. பிளான்ட்டை லவ் டோக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய வீடியோஸ் லவ் ரிலேட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. அது எல்லாத்தையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது NEWS NOW TAMIL.